தூதர் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் ஊரே அழிந்திருக்கும். என்ன ஊர்? தாயிஃப். தாயிஃப் நகருடைய வீதிகள் 10 நாட்களுடைய அழைப்பு பணி. சாதாரண வார்த்தைகளை அவர்கள் சொல்லவில்லை. தூதரை பார்த்து ஒருவர் கேட்டார், முஹம்மதே, அல்லாவிற்கு வேறு ஆள் இல்லையா? உன்னை தவிர வேறொருவரை தூதராக அனுப்புவார்கள். சிறுவர்களை கல்லால் எறிய சொல்லுகிறார்கள். பைத்தியக்காரன் ஓடுகிறான் என்று விரட்டுகிறார்கள். 10வது நாள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து ரத்தம் முகமெல்லாம் ஆகி அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து வரும் பொழுது ஜிப்ரீல் வருகிறார். அல்லாஹ்விடமிருந்து சலாமை சொல்லுகிறார். ஜிப்ரீல் அவர்கள் சொன்னார்கள், இதோ அல்லாஹ் 2 மலக்குகளை இறக்கி இருக்கிறான், மலையுடைய மலக்குகள் அவர்கள். தூதரே, நீங்கள் கட்டளையிட்டால் போதும், இந்த தாயிஃப் வாசிகளை ஒன்றோடு ஒன்றாக சேர்த்து 2 மலைகளுக்கிடையில் இவர்களை நசுக்கி விடுகிறான் அல்லாஹ். சொன்னார்கள், இல்லை வேண்டாம், இவர்கள் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய சமூகம் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளும். அவரை தவிர வேறு யாரும் இந்த பதிலை திருப்பி கூறியிருக்க முடியாது.